வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவு பாதைக்கு திரும்பிவிட்டது. இது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் அவ்வப்போது சிறு ஏற்றங்களும் இந்த சரிவில் காணப்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதாகவும், நூறு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்படும் வேளையில் ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாய் பத்து பைசாவும், ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் இந்த வாரத்தில் வெள்ளியின் விலையானது சரிந்து காணப்படுகிறது. இந்த வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் முப்பத்தி மூன்றாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் நீங்கள் Tamil Gold World channel two point ஓவை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம், எட்டு கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி எட்டு ரூபாயாகவும், பத்து கிராம் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபதாகவும், நூறு கிராம் பத்து லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நமக்கு இந்த இருபத்தி நான்கு கே தங்கத்தின் விலையானது ஒரு கிராமிற்கு முப்பத்தி ஒன்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி பன்னிரெண்டு ரூபாய் இந்த வாரத்தில் சரிந்து காணப்படுகிறது. இதுவரை தொடர் சரிவில் காணப்படுவது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக காணப்பட்டால் கூட எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு எண்பத்தி எட்டாயிரத்து ஐநூறிலிருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி நான்காயிரத்தி அறுநூறு எழுநூறு என்கிற விலை நிலவரத்தில் மேற்கொண்டு இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாகும், சவரன் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாகும், பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறாக காணப்படும் அதே வேளையில் நூறு கிராமின் விலை ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. உங்களுக்கு நமது வீடியோ பிடித்திருந்தால் ஒரே ஒரு ஹைக் கொடுக்கவும். ஒரு கிராமிற்கு முப்பத்தி ஆறு ரூபாயும் சவரனுக்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் என்கிற விலை சரிவில் இந்த வாரத்தில் காணப்படுவது மேற்கொண்டு நமக்கு எண்பதாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் காணப்படுகிறது. இதே வேளையில் தங்கத்தின் விலையானது இப்படி தொடர் சரிவில் காணப்பட்டாலும் இப்பொழுது மக்களிடையே ஒரு அதிர்ச்சி நிலவுகிறது. ஏனென்றால் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது எப்பொழுது வேண்டுமானாலும் திடீர் மாற்றத்தின் காரணமாக தங்கத்தின் விலையை வரலாற்று உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. அதே போல் தங்கத்தின் விலையானது எப்பொழுதுமே இது போல் இருந்ததில்லை. வரலாற்று ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில அதிரடியான ஏற்றங்கள் இல்லை, வரலாற்று உச்சங்களை தொடும்போது மீண்டும் சரியும். ஆனால் இப்பொழுது நிலைமையே வேற மாதிரி இருக்கிறது. சரிந்தால் ஒட்டுக்காக பத்து பதினைந்து நாட்கள் சரிகிறது, இல்லை என்றால் ஏற்றம் பத்து பதினைந்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கிறது என்பது இப்பொழுது உண்மையாக பார்க்கப்படுகிறது.